Baskar kuralil kural.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நினைந்தவர் புலம்பல்.
குறள் எண் ஆயிரத்து இருநூற்று நான்கு. யாமும் உளேம் கொல் அவர் நெஞ்சத்து எம்நெஞ்சத்து ஓ உளரே அவர்.
யாமும் உளேம் கொல் அவர் நெஞ்சத்து எம்நெஞ்சத்து ஓ உளரே அவர்.
யாமும்
யாமும் உளேம் கொல் அவர் நெஞ்சத்து எம்நெஞ்சத்து ஓ உளரே அவர்.
எம் என்னுடைய நெஞ்சத்தில் அவர் எப்பொழுதும் நிறைந்திருக்கிறார். அதுபோல அவருடைய நெஞ்சத்தில் நான் இருக்கிறேனோ இல்லையோ, அவர் உள்ளத்தில் நான் இருந்திருந்தால் இன்னுமா வராமல் இருப்பார்? ஒருவேளை அவர் என்னை நினைந்திருந்தும் சென்ற வேலை முடியாததால் வராமல் இருக்கிறாரா, அல்லது வேலை முடிந்தும் என்னை நினையாததால் வராமல் இருக்கிறாரா என்பது தெரியவில்லை.